பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய வழிகாட்டுதலில் மிக சிறந்த ஒரு போர்க்கள வீரர், தமிழறிஞர், தமிழின சான்றோர் முனைவர் அருகோ அவர்கள் ஆவார். 1980களில் தொடங்கி அவர் உயிர் வாழ்ந்த காலம் வரை எழுகதிர் என்கின்ற இதழை தமிழருடைய மொழி, இனம், நாடு உரிமைக்காக நடத்தப்பட்ட மிக சிறந்த ஒரு திங்கள் இதழ். தென்மொழி என்கின்ற இதழ் தமிழின வரலாற்றில் எவ்வளவு சிறந்த வரலாற்று பெருமைக்குரியதோ அதற்கு துணை செய்யும் முகமாக இவர் நடத்திய எழுகதிர் என்கின்ற திங்கள் இதழ் தமிழருடைய அரசியல் உரிமைகளை, தமிழருடைய வாழ்வியல் செழுமைகளை மீட்டெடுத்த வரலாற்று கடமையை எழுகதிர் இதழ் செய்து வந்தது. இவர் தனக்கான ஒரு அமைப்பை அமைத்துக் கொள்ளாமல் போனாலும் எல்லா இயக்கங்களையும் தன்னுடைய இயக்கமாக ஏற்று அதற்கான எல்லா வகையிலான தோழமையை அளித்து உண்மையாக வாழ்ந்த தமிழின சான்றோர் ஆவார். ஒரு 25 ஆண்டுகளாக ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து நடந்த அந்த விடுதலை போராட்டம் வெற்றி அடைவதற்கு மலையக தமிழர்களையும் அங்கு இருக்கின்ற போராளி தமிழர்கள் தமிழினமாக ஐக்கியப்படுத்தி அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். இந்திய ஒன்றியத்தை தமிழீழ விடுதலைக்கு எதிரான அரசாக இவர்கள் அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து இந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தால் உலகம் தழுவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு உலகத்தில் ஒரு நாடு தமிழீழம் மலர்ந்தே தீரும். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களும் வழிகாட்டுதல் செய்ய வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையான மிக சிறந்த ஒரு வெளியுறவு கொள்கையை, ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அன்றைக்கே ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக முன்மொழிந்தவர் அருகோ அவர்கள். அவர் ஒரு தனி ஒரு திங்களிதழ் ஆசிரியராக இல்லாமல் மிக சிறந்த அரசியல் நோக்கராக அவர் இருந்தார். தமிழ்நாட்டில் வாழ்ந்த குலதெய்வங்களில் இன்றிலிருந்து அருகோவும் தமிழினத்தினுடைய ஒரு குலதெய்வமாக திகழ்கிறார் என்று கூறி அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.